பேரு ரா சபிதா. நான் 7ஆம் வகுப்பு போறேன். செயின்ட் ஆண்டனிஸ் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். நான் இன்னைக்கு வாழ வைத்த தெய்வம் அப்படின்ற கதை சொல்ல போறேன். அதெல்லாம் ரெண்டே பேரு தான். ஒன்னு குதிரை, ஒன்னு விவசாயி. ஒரு நாள் குதிரை வந்து காட்டுல புல்லு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்ப அங்க அது காட்டு ஆறு வழியா போய் தண்ணி குடிக்கலான்னு போகும்போது அங்க விலை மதிப்பற்ற பவளக்கல்லு ஒண்ணு இருந்துச்சு. அந்த பவளக்கல்ல கடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தயாராச்சு. அப்ப வந்து அந்த பவளக்கல்ல கடிக்கும் போது தன்னையே அறியாம அந்த பவளக்கல்ல முழுங்கிடுச்சு. அதை எப்படின்னா வெளியே எடுத்துட்டு வரலான்னு பாக்குது, அதால முடியல. ஒரு நாள் ஒரு விவசாயி வந்து அந்த காட்டு வழியா வந்தாரு. அந்த குதிரை அந்த விவசாயி கிட்ட, ஐயா, இங்க நிறைய கொடிய மிருகங்கள்லாம் இருக்கு, இங்க எதுக்கு வந்து இருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு கொன்னுறாதா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த விவசாயியும், நானு எனக்கு வாழவே பிடிக்கல, நான் அந்த கொடிய மிருகங்கள் கிட்ட இருந்து சாகறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஐயா, அப்படி பேசாதீங்க, என் வயித்துல ஒரு விலை மதிப்பற்ற பவளக்கல் இருக்கு, என்னை கொன்னுட்டு அந்த பவளக்கல்லை எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த குதிரை சொல்லுச்சு. அதுக்கு அந்த விவசாயியும், ஐயோ, எனக்காக உன் உயிரை பலி கொடுக்குறியா, வேணாம், நானே சாகுறேன் அப்படின்னு. அது கொஞ்ச நேரம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள விவாதம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குதிரை என்ன சொல்லுச்சு, நானே உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், உங்க வீட்டுல புல்லுலாம் இருக்குதா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு அந்த குதிரை சொல்லுச்சு. அதுக்கு அந்த விவசாயி, என்னால கொள்ளு எள்ளுலாம் வாங்கி போட முடியாது அப்படின்னு சொல்லுச்சு, சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த குதிரை, பரவாயில்ல, நான் புல்லே சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போனா நிறைய மூலிகைங்கள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம வயிற்றுல இருக்க பவளக்கல் வெளியே வந்துடாதா அப்படின்னு அந்த குதிரை யோசிச்சுச்சு. அந்த விவசாயியும் தன்னுடைய நண்பர்கிட்ட இருந்து கடன் வாங்கி கொள்ளு எள்ளு எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. அந்த மூலிகை எல்லாம் இந்த குதிரை சாப்பிட்டோன்னா அந்த பவளக்கல் எப்படியோ வெளியே வந்துருச்சு. அந்த பவளக்கல்லை எடுத்துட்டு போய் விவசாயி, இந்தாங்க, இந்த பவளக்கல்லை வச்சு நம்ம பெரிய பணக்கார மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த பவளக்கல்லை வித்து கொள்ளு எள்ளுலாம் இவரே அறுவடை பண்ணி அந்த குதிரைக்கு போட்டாரு. மாப்பிள்ளை சம்பா, குதிரை சம்பா, குதிரைவாலி அதெல்லாம் போட்டு பெரிய பணக்கார ஆயிட்டாரு. அந்த கதையோடைய தலைப்புக்கு ஏற்ப அந்த குதிரை தான் வாழ வைத்த தெய்வம். நன்றி.